அடுத்ததாக எப்பவுமே நம்முடைய பள்ளியில் ஒரு பழக்கம் உண்டு. நம்முடைய வேலூர் நகர் பகுதியில் எந்த ஆசிரியர் ஓய்வு பெற்றாலும் தன்னுடைய பணி நிறைவு பெற்றாலும் அவங்கள கூப்பிட்டு நம்ம ஆண்டு விழாலேயோ அல்லது வேறு ஏதாவது நிகழ்வுகளையோ பாராட்டுவது உண்டு. அந்த வகையில் ஆசிரியர் பேரினத்திற்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே இழந்து இன்னைக்கு எந்த நிலைமையில் இருக்கிறாருன்னு பார்த்துக்குங்க. அந்த அளவுக்கு உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உழைச்சி இன்னைக்கு வந்து தன்னுடைய பணியை வந்து நிறைவு செஞ்சிருக்கிறாரு. நம்முடைய அண்மையில் இருக்கின்ற சுக்கையா வாத்தியார் தொடக்கப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அண்ணன் சாலமோன் சுரேஷ் பாபு கடுமையான உழைப்புக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு இது மாதிரி ஆயிருக்கிறாரு. அவரை நம்ம பள்ளியின் சார்பாக பாராட்டுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றோம். ஆசிரியர்கள் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன், மேடம் காஞ்சனா மேடம் அனைவரும் வந்து அவருக்கு ஒரு சிறப்பான மரியாதை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
வேலூர் நகர் பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வழிகாட்டி, மென்டார் எல்லாருமே இருந்தது வந்து சாலமன் சார் அவர் தான். யாருக்கு என்ன டவுட் இருந்தாலும், மாணவர்கள் விஷயமா இருந்தாலும் சரி, ஆசிரியர் விஷயமா இருந்தாலும் மிக சிறப்பான வழிகாட்டுதலை ஒத்துழைப்பு அளித்திருந்தார். அவர்களுக்கு பணி இந்த மாதத்தோட பணி நிறைவு பெற்றுள்ளார். அவருடைய பணியினை வாழ்த்தியும் பாராட்டியும் ஓய்வு காலம் சிறப்பாக அமையவும் இறைவனை பிரார்த்தித்து நம் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைமை ஆசிரியர்களுடைய ஒரு சில வாழ்த்துரை.
அம்பேத்கர் பள்ளியானது எனக்கு ஒரு குடும்பம் போன்றது. இன்று மட்டுமல்ல, இதுக்கு முன்பதாக எத்தனையோ தலைமை ஆசிரியர் இருந்திருக்காங்க. நான் ஒரு அசோசியேஷன் செக்ரட்டரி என்ற முறையில் அல்ல, அனைவருமே ஒரு குடும்பம் என்ற காரணத்தால் அடிக்கடி இந்த பள்ளிக்கு நான் வருவேன். இதை ஏன் இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன்னாக்கா, நான் ஓய்வு பெற்று முதன் முதலாக என்னை பாராட்டுவது இந்த இடம்.
என்னை இதுவரையில் எங்கேயுமே யாரும் எந்த பாராட்டு விழா வைக்கல. இந்த பள்ளியில் எனக்கு முதன் முதலாக ஒரு பாராட்டு விழா ஏற்படுத்தி கொடுத்த தலைமை ஆசிரியருக்கும் என்னுடைய அருமை தம்பி மோகனுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களாகிய உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு வாழ்த்துக்களை கூறி ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.